இன்னையிலிருந்து மேட்ச் மட்டும் இல்ல அந்த பொண்ணு இப்போ இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன்ஸ் தான் அதுக்கு நீ உயிரோட இருக்கணும் சிரிச்சிட்டு இருக்காங்களே நினைச்சிட்டு இருக்காதிங்க மோசமான ஃபேமிலி ஒரே பொண்ணு போட்டு தள்ளிடுவாங்க அது பார்த்தாலே தெரியுது உனக்கு தெரிஞ்சதை பத்தி சொல்ற தினமும் உங்க கடையில தானே வந்து சிகரெட் வாங்குற சும்மா சொல்ற பொண்ணு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது நீங்க அழகா இருக்கீங்க கண்டிப்பா வந்துடுவாங்க பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு சார் அவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறவங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி அது நீங்களா கூட இருக்கலாம் சார் ம் போதுண்டா இது பத்தாதுங்க என்கிட்ட இன்னும் நிறைய டீடைல்ஸ் இருக்கு அந்த பொண்ணுக்கு ஒரு தம்பி இருக்காங்க அக்கா அப்படியே நில்லு இப்போ வைக்கா எதுக்குடா சொன்னதா சைக்கா

என்னடா என்னடா சைஸ் சின்னதா இருக்கு எனக்கு பெருசா வேணும் இல்லனா கடையும் இருக்காது இது பால் மட்டும் வந்து விழுகுது ஃபுட்பால்னா இல்லடா காலை வச்சு எட்டி உதைக்கிறது நான்தான் உனக்கு என்ன தகுதி இருக்குன்ற பால உதைச்ச வயிறு முட்ட பானி பூரிய தின்னு பண்ணி மாதிரி உடம்பு வளர்த்த மட்டும் போதாதா பே பாயில ஃபுட்பால் என்ன சைஸ்னு தெரியுமா எப்படி உடைக்கணும்னு தெரியுமா ஃபுட்பால்ல எத்தனை பிளேயர்ஸ் ஆடுவாங்கன்னு உனக்கு தெரியுமாடா அப்பா என்ன சார் இது கால் கிட்ட பால் வந்தது எட்டி உடைச்ச பயமுறா தடி தாண்டவராயா

என்ன மாதிரி ஒரு டீச்சர் அவரோட டேலண்ட கவனிச்சு அவரை மரத்து கீழ உட்கார வச்சு மேல இருந்து ஆப்பிள் போட்டாங்க ஒரு பயங்கரமான உண்மை என்னன்னா அன்னைக்கு நியூட்டன் உட்கார்ந்து இருந்தது ஆப்பிள் மரம் கிடையாது அது ஒரு மாங்கா மரம் மாம்பழ சீசன் இல்லாததுனால ஆப்பிள் கீழே போட்டாங்க இன்னைக்கு எல்லாரும் அந்த நியூட்டனை பத்தி பேசுறாங்க ஆனா அந்த டீச்சரை பத்தி யாராவது யோசிச்சாங்களா யாராவது மதிச்சாங்களா இல்லையே நாளைக்கு உங்க தம்பி அடிக்க போற பால்ஸ் கோல்ஸ் கப்ஸ பத்தி பேசுவாங்களே தவிர என்ன மட்டும் மறந்துடுவாங்க இருந்தாலும் பரவாயில்ல உங்க தம்பியோட டேலண்ட் ஊர் ஊரா தெருப்பு இருக்கிறதல மறைஞ்சு போக எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்ல நான் ஓட்டியில இருக்கிற வரைக்கும் அது நடக்காது நடக்கவும் விட மாட்டேன் நீ நல்லா வரணும்னுதான்டா அடிச்சேன் ஜாயின் பண்ணிடுடாடா நவு டேஷன் இஸ் யாஸ்

என்னை பத்தி பெருசா சொல்லிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல உனக்குள்ள இருக்கிற திறமை உங்க அக்காவுக்கு நீ தம்பியா பிறந்ததா உன்னோட பலம் ஒண்ணு நான் கண்டுபிடிச்சேன் அவ்வளவுதான் இதுக்காக உங்க அக்கா நடந்த எல்லாத்தையும் மறந்துட்டு என்கிட்ட சமாதானமா போய் நீங்க எல்லாமே என்னால இருக்க முடியாதுன்னு சொல்லி இது டூ மச் உனக்கு சேர்ந்த அன்னைக்கு எப்படி வேர்ல்ட் கப் அவனுக்கு வேர்ல்ட் கப்னா ஒரு கிரிப் இருக்குமேன்னு அப்படி சொன்னேன்

நடத்துங்க நடக்குது இங்க பாருங்கப்பா என்ன பிடிக்கிறது முக்கியம் இல்ல எனக்கு பிடிச்சிருக்கணும் தமிழ் பொண்ணா இருந்தா போதும் எனி ஹில் ஸ்டேஷன் கொடைக்கானலோ குளுமணாலியோ இல்ல ஊட்டியோ ஒர்க் அவுட் ஆயிடும் போல இருக்கேன் ஒண்ணு இல்லங்க ஏகப்பட்ட சம்பந்தம் வந்துகிட்டே இருக்கு அப்புறம் என்ன கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே எனக்கு ஒரு கனவு வருங்க அதுலயும் ஒரு நல்ல கனவு அடிக்கடி வரும் சொல்லணும் நான் இந்த ஊட்டியில இதே வேலை ஒரு பைத்தியக்கார அம்மா ஸ்தானத்துல இருந்து சாப்பாடு ஊட்டி தலை சீவி பொட்டு வச்சு அழகு நான் குணப்படுத்தினா திடீர்னு அவ என்னையே யாருன்னு தெரியாம மறந்து போய் ட்ரெயின் ஏறிட்டா அப்ப ஸ்டேஷனுக்கு போய் நான் யாருன்னு ஞாபகப்படுத்த குரங்க செஞ்சு காட்டினேன் செஞ்சு ட்ரெயின் கிளம்பி போயிடுச்சு அவ வளர்த்து சுப்பிரமணி நாய் கூட என் கனவுல வரும் நான் என்ன செய்யறது அந்த பொண்ணோட ஞாபகமாவே இந்த ஊட்டியில என்னோட மீதி வாழ்க்கைய இந்த செடி கொடி மலைகளோட கழிக்க ஆரம்பிச்சிட்டேன் என்னங்க முடிஞ்சு போச்சுங்க கதை முடிஞ்சிடுச்சு அவ்வளோ ஃபீல் பண்ணி நான் அந்த கதையை சொன்னேன் ஆனா அவ எந்த ரியாக்ஷனையுமே காட்டிக்காம போயிட்டா பெரிய கமலஹாசன் அவ ஸ்ரீதேவி மூஞ்சியும் முகரக்கட்டியும் பாரு அதுக்கு தான் டைரக்டா சொல்லணும் முடிவு பண்ணிட்டேன் நீங்க பெரிய பெரிய பிளேயர்ஸ் ஆகணும்னா என்ன பண்ணணும் காதலிக்கணும் இதுக்கு முன்னாடி ஓட்டிக்கு வந்த ஒரு பிளேயர் கிட்ட நீங்க எப்படி பெரிய பிளேயர் ஆனீங்கன்னு கேட்டப்ப அவர் என்ன சொன்னார் தெரியுமா கார்த்திக் நான் இந்த உலகத்துக்கு ஒரு பொய் சொல்லிட்டேன் பூஸ்ட் இஸ் அ சீக்ரெட் ஆஃப் மை எனர்ஜின்னு ஆனா அது உண்மை இல்ல

இதெல்லாம் நாளைக்கு நாளைக்கு தெரிஞ்சுக்கலாம் ஓகே சோ லெட்ஸ் பிராக்டிஸ் இந்த பொண்ணுங்களே இப்படிதான் கடிஜோக் சொன்னாலே விழுந்துருவாளுங்க என்னங்க சொல்லாம கொல்லாம வந்துட்டீங்க நம்ம விஷயம் வீட்டுக்கு கூட தெரியாது ரொம்ப நேரமா வெயிட் பண்றீங்களா சரி வாங்க ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்திருக்கீங்க ஐ மேக் very good காஃபி coffee சாப்பிட்டு பேசலாம் வாங்க ஹலோ உன்னோட காஃபி குடிக்கிறதுக்காக முன்ன நான் இங்கே வரல அப்படியே சொல்றீங்க ஐயோ நேத்து கூட ஆபீஸ்க்கு வெச்சிருந்தேன் ராத்திரி அடிச்சிட்டேனே ப்ளீஸ் நான் உங்களை கவனிச்சிட்டு தான் இருக்கேன் இதுக்கு ஏன் பின்னாடி இப்படி சுத்திட்டு இருக்கீங்க எனக்கு உங்கள சுத்தமா பிடிக்கல உனக்கு எனக்கு ஒத்தி வராது ஏ எதுக்கு உன்கிட்ட காரண சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது இதோட நிறுத்திட்டீங்கன்னா மச் பெட்டர் ஆனா நான் காரண சொல்லணுமே நான் ஏதோ டைம் பாஸுக்கோ எனக்கு வேலை வெட்டி இல்லாமலையோ உன் பின்னாடி சுத்தல உன்னை பார்த்த உடனே எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சி போச்சு நீ என் லவ்வை ஏத்துக்கிட்டா உன் அப்பா அம்மா உனக்கு கொடுக்கற பாசத்தை விட நான் அதிகமா கொடுப்பேன் என்கிட்ட பிடிக்காத விஷயம் இருந்தா நான் மாத்திக்குவேன் உன்கிட்ட எனக்கு பிடிக்காத விஷயம் இருந்தா மாறுற வரைக்கும் வெயிட் பண்ணுவேன் எது எப்படியோ உன்னை நல்லபடியா பார்த்துப்பேன்

வாழ்நாள் முழுவதும் நம்மளால நிம்மதியா வாழ முடியும் நீங்க மனசு பூரா நிறைஞ்சிருக்க